Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு முக்கியமான பெயர்ச்சி, அதை பத்தி தான் பார்க்க போறோம். என்னங்க முக்கியமான பெயர்ச்சி? இயற்கை கிரகமான சுப கிரகமான குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு பார்த்தால் கோடி நன்மைகள்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இந்த 12 ராசியாளுக்கும் எது மாதிரியான ஒரு கோடிகளை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி, அதாவது இந்த வக்ர பெயர்ச்சி எப்ப ஆகிறார்? அதாவது பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி குரு பகவான் மிருகசீரிடத்துல வக்ரமாகிறார். வக்ரமாகி ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வர்றார். அதாவது பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரை இந்த 3.5 மாத காலங்கள் குரு பகவான் வக்ரமாக இருப்பார். வக்ரனா பின்னோக்கி நகர்ந்து செல்வதுதான் வக்ர காலங்கிறது. இது ஒரு சில பேருக்கு பல யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுத்தாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் அங்க பலன்கள் மாறுபடும். இது முக்கியமான ஒரு பயிற்சிங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு குரு நல்லா இருந்தாதான், குரு பலம் இருந்தாதான் திருமணத்துக்கே குரு பகவான் தான். பெருங்கொண்ட பணம், பதவி, பொருள்கள், அந்தஸ்து, கௌரவம், நல்ல ஒழுக்கமான குணம், இதுக்கெல்லாம் அதிகதி யாரு? குரு பகவான். அப்படிப்பட்ட பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஃபுல்லா நீங்க வீடியோ பாருங்க. நம்ம இந்த குரு பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்பார். அதையும் பத்தி டீட்டெயிலா ஃபுல்லா கொடுப்போம். ஏன்னா Amman Arul டிவில எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்ஸ்கிரைப் நம்ம சேனலுக்கு பண்ணிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த சிம்மராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி. இதுலையுமே ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்கும்னா கண்டிப்பாக சிம்ம ராசி என்பது கண்டிப்பாக இருக்கும். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசிகள். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா சிம்ம ராசிக்காரர் தான். இதுலையுமே நேர்மையான குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே இந்த சிம்ம ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு காரியத்தை நினைச்சா அந்த காரியத்தை கண்டிப்பா முடிக்கணுங்கிற எண்ணங்கள் சிம்ம ராசிகிட்ட கண்டிப்பா உண்டு. தைரிய குணம், தன்னம்பிக்கை எதையுமே விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ரமான கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் குரு வக்ரம்னா உங்க ஜாதகத்துல அவர் எத்தனாம் இடத்துல இருக்காருன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா நீங்க சிம்ம ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் வந்து எல்லாருமே ஒரே லக்னத்துல கண்டிப்பா நம்ம பிறக்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் காலைல பிறந்திருப்போம், மதியம் பிறந்திருப்பாங்க, இரவுல பிறந்திருப்பாங்க. அந்த அடிப்படையில லக்னத்துல இருந்து இந்த குரு பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காருன்னு பாருங்க. அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா இருக்கிறதுலே சுப கிரகம்னா குரு பகவான் தான் சொல்றாங்க. குரு பார்த்தா கோடி நன்மை. அவர் இருக்கிற இடத்த விட அவர் பார்க்குற இடத்துக்கு பயங்கரமான பலங்கிறார். ஏன்னா அந்த குரு எந்தெந்த இடத்த பார்க்கறாரு, அவர் ஸ்தான பலன் என்ன, இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா எனக்கு சிம்மராசிக்காரர்கள் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதனால சொல்றேன். இந்த குரு பகவான் இப்ப எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறோம், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக பாருங்க, குரு உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? உங்க ராசி பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, அஞ்சாம் வீட்டு அதிபதி. பொதுவாக ஐந்துங்கிறது பாருங்க நமக்கு கிடைக்க உரிய புண்ணியம் பாங்க. நம்முடைய குலதெய்வம், குழந்தைகள், மனசு, இதயம், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா குரு தான். கஷ்டப்படாம சம்பாதிக்கிறது, கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணத்தை காட்டக்கூடிய கிரகம் எதுனா ஆல்ரெடி சிம்மராசி நல்ல எண்ணம் உள்ளவங்க தான். இதுக்கு அதிபதி யாருன்னா குருவை தான் நம்ம சொல்லணும். அடுத்து எட்டாம் வீட்டு அதிபதி. எட்டுனா என்னங்க? எட்டாம் இடத்தை தயவு செய்து கெட்டதை மட்டும் எடுக்காதீங்க, அங்க நல்ல விஷயம் இருக்குது. மறைமுக வருமானம். எட்டுங்கிறதுனா மறைமுக வருமானம், மருத்துவ வேலைகள், ஆயில் காப்பீடு. எட்டாம் பாவத்துல என்ன இருக்கு? சிறைச்சாலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு கடினமான ஒரு வேலைகள், ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட வேலைகள், இது எல்லாமே இந்த எட்டாம் பாவத்துல இருக்குது. எட்டுன்னு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இருக்கக்கூடாது. அந்த கோர்ட்டு கேஸ்ல வழக்கு சம்பந்தமா வேலை பார்க்கக்கூடிய நபர்களே பார்க்க இந்த எட்டாம் பாகம் நல்லா இருந்தாலும் பார்க்க முடியும். அதுக்கு அதிபதி குரு. அடுத்து பாத்தீங்கன்னா இதுக்கு ரெண்டுக்கும் அதிபதி குருவா வர்றார். அவர் எத்தனாம் இடத்துல போய் இருக்கிறார்? 10ஆம் இடத்துல குரு இருக்கார். இங்க இருக்காரு 10ஆம் பாவகத்துல குரு. இப்ப 10ஆம் பாவத்துல குரு இருந்தா கெடுத்துருவாரா? 10ல குரு வந்தா பட்டம், பதவி, புகழ், அந்த கௌரவம் எல்லாம் போயிருமே அப்படிங்கிற சிந்தனைக்கு போகக்கூடாது. அதான் சொன்னல, அவர் இருக்கிற இடத்தை விட பாக்குற இடம் பலம். எத்தனாம் இடத்தை பாக்குற? ரெண்டாம் இடத்தை அவருடைய ஐந்தாம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்க்கிறார். கேந்திரஸ்தான பார்வைப்படுது. 2, 4, 6 இந்த மூன்று இடத்தை அவர் பார்க்கிறார். இங்க கெட்ட பலனா தயவு செய்து நம்ம சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாம இது நல்ல நட்சத்திரத்தை நிக்கிறாரா இல்ல கெட்ட நட்சத்திரத்துல நிக்கிறாருன்னு பார்க்கணும். ஏன்னா சாரம் பார்க்காத ஜோதிடன் சோரம் போவான்னு ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. குரு போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, மிருகசீரிடம், ரோகிணி, இது ரெண்டு நட்சத்திரம் மட்டும் தான் போறாரு. மிருகசீரங்கிறது பொதுவா பாருங்க செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம்.
செவ்வாயும் சூரியனும் எப்போதுமே நட்பு கிரகங்கள், அது எல்லாத்துக்கும் தெரியும். ரோஹிணிங்கிறது சந்திரன் நட்சத்திரம். எப்போதுமே சூரியன் சந்திரன் அப்பா அம்மான்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு நட்சத்திரம் போறதுனால என்னை பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு பாதிப்பு கிடையாது. இவரால குருவால எந்த ஒரு பாதிப்பும் சொல்ல மாட்டேன். ஏன்னா சூரியன் குரு நட்பு கிரகம் தான். இவரால எந்த ஒரு பாதிப்பும் ஒரு மனிதனுக்கு கொடுக்க மாட்டாங்க. குருவை பொறுத்தவரையும் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் நல்லதை மட்டும்தான் செய்யணும். அதான் அவருடைய வேலையே. சனி தான் இவருக்கு ஆகாதவர். யாரு? சனி பகவான். அவரும் ஒரு சில பேர் சிம்ம ராசி சனி பகவான் கெட்டதுன்னு சொல்லி இருக்கக்கூடாது. ஒரு லக்கணத்துக்கு ஒருவேளை சிம்ம ராசியா இருந்து நல்ல லக்கணமா இருந்து சனி யோகமா வந்துட்டாருன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. சனி டாப்பா இருப்பார், சூரியன் போல சனி பகவான் வேலை செய்வார். அதான் சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த நிறைய பேருக்கு இந்த கண்ட சனி கண்ட சனி தானே சிம்ம ராசிக்கார பயந்து போயிருக்காங்க. ஏன்னா இவர் தானே ஒரு மந்த ஒரு பயத்தை கூட சனி பகவானை கண்டுட்டாவே பயப்படாத ஆளே கிடையாது. அப்படியே பயந்து போய் நடுங்கி போய் தானே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கண்ட சனி ஒரு சில பேருக்கு என்ன பண்ணும்னா, நண்பர்கள், பழக்க வழக்கம், வேலை, உத்தியோகம், வருமானம், இது சம்பந்தப்பட்ட ஒரு சில கை வைக்கும், ஒரு சில தடையை கொடுக்கும், தாமதம் கொடுக்கும். ரொம்ப பாதிக்காது. சனி வந்தா கெடுத்து விட்டுறான்னு சொல்லாதீங்க, சோதிப்பார், அவ்வளவுதான். ஒரு சோதனையை காட்டக்கூடிய காரணம் இந்த சனி பகவானை சொல்றாங்க. நிறைய பேர் சிம்மராசியை கேட்டு பாருங்களேன், ஐயோ ஐயோ என்னால முடியலைங்க, இன்னுமா என்ன எவ்வளவு நாளைக்கு தாங்க இந்த கண்ட சனி இருக்குது எனக்கு அப்படிம்பாங்க. அது மட்டும் இல்லாம படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் எடுத்து பாருங்க. அப்படியே கொஞ்சம் சோம்பேறியா ஒரு மந்தமா சிம்மராசிக்கார போவாங்க. லாபங்கள், குடும்பத்துல இன்கம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே பாருங்க ஒரு சில பேருக்கு சிம்மராசிக்கு அப்படியே ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துரும். இதான் கண்டசனி செஞ்சிருச்சு, செஞ்சுச்சானா செஞ்சிச்சு ஒரு சில பேருக்கு. இப்ப இந்த குரு பகவான் பாருங்க, சூப்பரான ஒரு அழகான ஒரு நேரத்தை உங்களுக்கு இந்த வக்ரமான கிரக பிரிச்சு உங்க வாழ்க்கையை மாத்துது பாருங்க. என்னடா லைஃப், நம்ம லைஃப் இனிமே நல்லா வாழணும் அப்படிங்கிற தைரிய குணம் உங்களுக்கு வருது பாருங்க. 10ல குரு இருந்து அவருடைய பார்வை 2ஆம் இடத்தை பிறக்கிறதுனால நிறைய பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். குரு பகவான் என்ன பண்ணுவாரு, இந்த வக்ரமான பயிற்சியில வருமானத்தை பெருக்கி கொடுப்பாரு. வக்ரம் என்ன, ஒரு இடத்த வக்ரம் ஆயிட்டாரா அந்த இடத்த அடையணும் அடையணும்னு மைண்ட் சிந்தனை தான் வக்ரம்பாங்க. இப்ப நம்ம ரிவர்ஸ்ல போறோம், எப்படா நம்ம முன்னாடி ஓடுவோம் அப்படிங்கிற சிந்தனை தான் நம்மகிட்ட வந்துகிட்டே இருக்கும். எப்போதுமே ரிவர்ஸ்ல போய்கிட்டே இருப்போமா, முன்னாடி நம்ம முன்னோக்கி போகணும் ஒரு தைரிய குணம் வரும்ல. அப்ப வருமான பொருளாதாரம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானங்கள், பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பா சிம்மராசி என்பதற்கு நல்லா இருக்கும். இப்ப நகை வாங்குறது, எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கிறது, தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா பண்றது எல்லாமே பாருங்க நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்போம். அதே பொறுத்து 4ஆம் இடத்தை பாக்குறாரா, இந்த கேஸ் இருக்கு பாருங்களேன், இந்த வழக்கு பிரச்சனை, இடத்துல, பூமியில, வீட்டுல, வண்டியில, வாகனம், லோனு, இந்த மாதிரி கேஸ் எல்லாம் நிறைய கேஸ் இருக்கு பாருங்க. அந்த கேஸ் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க.
வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இது எல்லாமே பாருங்க இப்ப சரி பண்ணி அழகா உங்களுக்கு பொறுமையா கொடுக்குறாரு. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே இந்த வக்ரமான கிரக பயிற்சியில கண்டிப்பா நீங்க பண்ணி தான் ஆகணும். அடுத்த பார்வை எங்கே ஆறாம் இடத்தை பாக்குறாரு. உடம்பு சார்ந்த பிரச்சனையை குறைச்சு போவார், கவலைப்படாதீங்க. ஏன்னா மருத்துவமனைக்கு போயிட்டே இருந்தீங்கல்ல, அந்த மருத்துவ சொல்லலாம் இருக்காது. எதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துவீங்க. அடுத்த பாயிண்ட், வேலை கிடைக்காதவங்க எல்லாத்துக்குமே வேலை கிடைக்க போகுது இந்த வக்ரமான கிரக பயிற்சியில. அவர் 9ஆம் பார்வை சிறப்பு பார்வை, சூப்பரான ஒரு பார்வையை உங்க மேல வைக்கிறதால, ஆறாம் இடத்தை பாக்குறதுனால யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்கோ அவங்களுக்கு தான் வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். உயர் பதவி, ப்ரமோஷன், வேலை இதில் அங்கீகாரம், நல்ல வெற்றிகள் எல்லாமே உங்களுக்கு தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இந்த வக்ரமான கிரக பயிற்சி சூப்பரான யோகத்தை கொடுத்துருவாரு. அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்தில் அனுகூலம், வெற்றிகள் எல்லாமே தேடி வருது வக்ரமான கிரக பயிற்சியில. ப்ரமோஷனான வேலை, நல்ல வேலைகள், நல்ல அந்தஸ்து, கௌரவங்கள் தேடி வருது. அரசாங்க வேலைக்கு எக்ஸாமுக்கு முயற்சி பண்ணுங்க, தைரியமா எழுதுங்க, எக்ஸாம் எழுதுங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா அந்த காலகட்டத்துல கொடுப்பாரு. மத்திய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா 28ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் ரோஹின்ல போயிட்டாங்கன்னா வெளியில வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை. அப்ப அரசு மூலம் அனுகூலம் எல்லாம் இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்லா ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. மெயினா இனிமே பாருங்க, திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்காது. நீங்க கவலைப்பட வேணாம். திருமண பிரச்சனை ரொம்ப இனிமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. திருமண பிரச்சனை இருக்காது. திருமண பிரச்சனை ஏன் இருக்காதுன்னா, ராகு சனியும் சார பரிவர்த்தனை யோகத்துல போறாங்க. இவருடைய சாரத்துல அவரும், அவருடைய சாரத்துல இவரும் போறதுனால பிரச்சனைகள் குறையும். முதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, இதெல்லாமே கைகூடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். அரசியல் நல்லா இருக்கு. நிறைய பேர் லாட்ரி யோகத்தை பத்தி கேட்டிருக்காங்க. கண்டிப்பா 100க்கு 100% யோகங்கள் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கமிஷன் ஏஜென்சி, ரியல் எஸ்டேட், மருத்துவ ஃபீல்டு, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே பாருங்க லாபத்தை பார்க்குறீங்க. இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் மகனத்துல பிறந்தவங்க நிறைய பேர் ரொம்ப பிடிவாத குணம் இருக்கும், ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. மக நட்சத்திரம் எதுவுமே பாருங்க, ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். தனிமையா நின்று போராடக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா இவங்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். இனிமே எல்லாமே வெற்றியா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம், தொழில் பண்ணக்கூடிய யோகங்கள், வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் தேடி வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அது தொழில லாபங்கள், உத்தியோகத்தில் உயர் பதவிகள், ப்ரமோஷன்கள். ஏன்னா குரு கேதுவை பார்க்கறதுனால சொல்றேன். இது எல்லாமே தேடி மருத்துவ ஃபீல்டு, டெய்லர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு வெற்றிகளை தேடி கொடுக்குறாரு. அடுத்து பூரணத்துல பிறந்த ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இனிமே எந்த காரியம் எடுத்தாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. குடும்பத்தில் நல்ல ஒரு நல்ல காரியங்கள் நடக்குது, சுபகாரியங்கள் நடக்குது.
வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், தொழில லாபங்கள், உத்தியோகத்தில் உயர் பதவிகள், நம்ம சொந்த காலில் நிற்கிறவங்க எண்ணங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலுமே நல்ல வெற்றிகள் வரும். வேலை உத்தியோக உயர் பதவியை கொடுக்குறாரு, படிப்புகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எல்லாமே இந்த வக்ரமான கிரக பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்திரராசியில பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள், நல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும். உங்க வாழ்க்கையில இனிமே நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல விஷயங்கள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், படிப்பு கல்வி, வேலை உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றங்கள், பூமி மாற்றங்கள், இதெல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பாதையாக வருது. தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், அரசாங்கம் மூலம் அனுகூலம் கிடைக்கும், அரசியல் மூலம் வெற்றிகள் கிடைக்கும், எல்லாமே தேடி வருது. வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ரமான கிரக பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.